காலில் மிதித்த ஆஸ்திரேலியா அணிக்கு நொடி பொழுதில் கிடைத்த மறக்க முடியாத தண்டனை. கடவுள் இருக்கான் குமாரு. நடப்பு t20 உலகக்கோப்பை தொடரின் சூப்பர் எயிட் குரூப் ஒன் சுற்றுப் போட்டியில் இந்தியா மற்றும் australia அணிகள் நேற்று விளையாடின. இதில் இந்திய அணி அட்டகாசமாக விளையாடி வெற்றியை பதித்தது. இந்த வெற்றி மூலம் இந்திய அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. உலகக்கோப்பை தொடர் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இந்தியா, பாகிஸ்தான், அமெரிக்கா, அயர்லாந்து மற்றும் கனடா ஆகிய ஐந்து அணிகளும் இடம்பெற்று இந்த குரூப் ஏவில் இந்தியா மற்றும் அமெரிக்கா அணிகள் முதல் இரண்டு இடங்களை பிடித்து சூப்பர் எயிட் சுற்றுக்கு முன்னேறின. சூப்பர் எயிட் சுற்று வெஸ்ட் இண்டீஸ் மைதானத்தில் நடைபெற்றது. இந்திய அணி நேற்று australia அணியுடன் மோதியது. மிகவும் எதிர்பார்த்த போட்டியாக இருந்தது. முன்னதாக ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை போட்டியில் australia அணி இந்திய மண்ணில் இருந்து கோப்பையை தட்டிச் சென்றது. அப்போது மிச்சல் மார்ஷ் கோப்பையை காலில் வைத்து புகைப்படம் வெளியிட்டது சாட்சியாக மாறியது. இதனை இந்திய அணி நிச்சயம் ரிவெஞ்ச் எடுக்கும் என கூறப்பட்டது. அதன்படி மேற்கிந்திய தீவுகளின் செயின்ட் லூசியாவில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற australia அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. australia அணி எதற்காக பவுலிங்கை தேர்வு செய்தது என்று cricket விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியின் வீரர் RohitSharma மற்றும் கோலி வந்தனர். கோலி முதல் பந்தில் ஆட்டமிழந்து டக் அவுட் ஆனார். இந்த உலகக்கோப்பையில் virat kohli பெரியதாக ரன் குவிக்காதது ரசிகர்களுக்கு விருந்தை கொடுக்காமல் இருந்து வருகிறார். ஆனாலும் பவுலர்கள் சிறப்பாக பந்து வீசி வெற்றி பாதைக்கு கொண்டு வருகின்றனர். நேற்று நடந்த போட்டியில் RohitSharma அதிரடியாக ஆடி தொன்னூற்றி இரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். இருபது ஓவர் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஐந்து ரன்கள் எடுத்தது. இருநூற்றி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை australia விரட்டியது. டிராவிஸ் ஹெட் மற்றும் டேவிட் வார்னர் இணைந்து இன்னிங்ஸை ஓபன் செய்தனர். முதல் ஓவர் வீசிய அர்ஷ்தீப் சிங் வார்னர் பந்தை அடிக்க முடியாமல் கேட்ச் கொடுத்து அவுட்டானார். அதன் பின்னர் அந்த அணியின் கேப்டன் மிச்சல் மார்ஷ் மற்றும் ஹெட் இணைந்து எண்பத்தி ஒரு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். தொடர்ந்து இந்திய அணியின் பவுலர்களின் பந்துகளை அடிக்க முடியாமல் திணறிய australia அணி வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை கொடுத்து சென்றனர். அர்ஷ்தீப் சிங் அற்புதமாக பந்து வீசி மூன்று விக்கெட்டை எடுத்தார். குல்தீப் இரண்டு விக்கெட்டை எடுத்திருந்தார். பும்ரா மற்றும் அக்சர் பட்டேல் இருவரும் தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தனர். இதன் மூலம் இருபத்தி நான்கு ரன்களில் வெற்றி பெற்றது இந்தியா. இந்த போட்டியில் ஆட்டநாயகன் விருதை கேப்டன் ரோஹித் வென்றார். அதோடு அரையிறுதிக்கும் குரூப் ஒன் பிரிவிலிருந்து முதல் அணியாக இந்தியா தகுதி பெற்றுள்ளது. இந்த வெற்றி மூலம் இந்திய அணி வரும் இருபத்தி ஏழாம் தேதி இங்கிலாந்து அணியுடன் விளையாட உள்ளது. australia அணி தோற்றது இந்திய ரசிகர்களிடம் டபுள் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியது. இருந்தாலும் australia அணிக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. குரூப் ஒன் போட்டியில் ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசம் அணிகள் விளையாட போட்டியில் வங்கதேசம் வெற்றி பெற்றால் australia அணிக்கு ஒரு வாய்ப்பு இருந்த நிலையில் இன்று காலை நடைபெற்ற ஆப்கானிஸ்தான் மற்றும் வங்கதேசம் போட்டியில் ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்றதை அடுத்து australia அரையிறுதி வாய்ப்பு தவறியது. இது இந்திய ரசிகர்களுக்கு மேலும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் இணையத்தில் australia வீரர்கள் கோப்பையை காலில் மிதித்ததன் காரணம்தான் என்றும் கர்மா என்றால் இதுதான் எனவும் கடவுள் இருக்கான் எனவும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். australia அணி உலகக்கோப்பையில் இருந்து வெளியேறியதும் அந்த அணியின் முக்கிய வீரரான டேவிட் வார்னர் தனது ஓய்வை அறிவித்துள்ளார். இது ரசிகர்களுக்கு சோகத்தை கொடுத்துள்ளது. இந்த உலகக்கோப்பையில் இந்திய அணி கோப்பை வெல்லுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.